இதுக்கு முன்ன வீடியோவில் வந்து வெறும் கா கா கி கீன்ற வரிசை தான் பார்த்துருப்போம். இதில் வந்து க கா கி கீன்றது இது வந்து நம்ம எப்படி சொல்கிறது, ஹெச் கே ஹெச்ஏ சேர்த்தா ஒரு மாதிரி சவுண்டு கான்ட்டு அந்த வரிசை. இது ஃபுல்லாக லெட்டர்ஸ் எல்லா லெட்டர்ஸும் எப்படி எழுதணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை மறக்காமல் கண்டினியூவாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.
இந்த மாதிரி ரெண்டு இப்படி போட்டுட்டு இப்படி போட்டீங்கன்னா இது வந்து கூ. வெறும் கூ இல்லை, கூ. இந்த ஹெச் சேர்த்து சொல்றப்ப நமக்கு கூன்னு வரும். இப்படி ரெண்டு மாதிரி போட்டு இப்படி ஒரு கொம்பு, இப்படி ஒரு கொம்பு போட்டு கீழே ஒரு டாட் வச்சா கூ. இப்படி ரெண்டு மாதிரி போட்டு இப்படி ஒரு கொம்பு, இப்படி ஒரு கொம்பு, இங்க ஒரு டாட், கூ. ரெண்டு மாதிரி போட்டு இப்படி ஒரு கொம்பு, இப்படி ஒரு கொம்பு, இங்க ஒரு டாட், கூ. இது வந்து கூ. இப்படி போட்டு கூன்னு வரும். அதே மாதிரி தான் இப்படி ரெண்டு மாதிரி போட்டு இப்படி போட்டு இப்படி ஒரு கொம்பு, ரெண்டாவது கொம்பு போட்டு இப்படி போட்டு இப்படி போடணும். இது வந்து கூ. இங்க ஒரு டாட். இந்த டாட் மறக்காம எல்லாத்துலயும் வரும். இப்படி ஒரு கொம்பு, இப்படி ஒரு கொம்பு, இங்க ஒரு இப்படி. கூ. க்ரூ, கேஹெச்ஆர் க்ரூ. அதே மாதிரி தான் இப்படி போட்டு இப்படி ஒரு டாட் வச்சிடுங்க. அப்புறமா இங்க வந்து இப்படி கம்மா மாதிரி போட்டு இப்படி சுழிச்சிட்டிங்கன்னா குரு. ரெண்டு மாதிரி போட்டு இப்படி போட்டு ஒரு கொம்பு, கீழே ஒரு டாட்டு, கம்மா மாதிரி போட்டு சுழிக்கணும், குரு.
இது வந்து வெறும் க்ரூ, குக்கு சொல்றோம்ல அந்த மாதிரி வெறும் க்ரூ. இது வந்து க்ரூ. இப்படி போட்டு இப்படி கமா போட்டு இப்படி சுழிக்கிறோமா, இப்படி போட்டு இப்படி போட்டா க்ரூ. இப்படி போடுறோம். க்ரூ இப்படியும் போடுங்க. அப்படி இல்லைன்னா இப்படி போட்டு இப்படி கம்மா மாதிரி போட்டு இப்படி சுழிச்சுக்கோங்க. ஸ்டார்டிங்ல கத்துக்கிட்டு இருக்கும். இப்படி இப்படி போட்டுட்டு க்ரூ. இது வந்து K K H E K K. இதேதான் இப்படி போட்டுடுங்க. இப்படி போட்டீங்கன்னா கே. இப்படி போட்டுடுங்க, போட்டுடுங்க கே. கே. இது வந்துட்டு கே. ஃபர்ஸ்ட் நம்ம போட்டது கே. இது வந்துட்டு கே. அப்போ போட்டுட்டு இப்படி போட்டுட்டு இப்படி போட்டு இப்படி போட்டு இப்படி போடுறோமா, அப்புறம் இப்படி சுழிச்சு விடும். இங்க டாட் வைக்கணும், மறந்துட்டேன். இப்படி போடுறோம், இப்படி போடுறோம், இங்க டாட். டாட். இது வந்துட்டு கேஹெச்ஏ கை. கைக்கு இப்படி போட்டு இப்படி போடுறோம். இங்க ஒரு டாட்டு, இப்படி ஒரு கோடு போட்டு இப்படி கை இப்படி போட்டு இப்படி போடுறோம். இங்க இப்படி போடுறோம். இங்க ஒரு டாட்டு, கை இப்படி போட்டு ரெண்டு மாதிரி போட்டு இப்படி போட்டு இப்படி மேலே சுழிச்சு விடுறோம். கீழே ஒரு டாட்டு, இங்க இப்படி கோடு போட்டு. ஆக்சுவலாக நம்ம இப்படி தான் எழுதணும். இது வந்து கோ. இப்படி போட்டு கோ ரெண்டு மாதிரி போட்டு இப்படி மேலே எடுத்துட்டு போய் இங்கே இப்படி போடணும். இங்கே கீழே ஒரு டாட்டு, ரெண்டு மாதிரி போட்டு இப்படி மேலே எடுத்துன்னு போயிட்டு இந்த மாதிரி போட்டு இப்படி சுழிச்சிட்டு இங்கே ஒரு டாட்டு கோ ரெண்டு மாதிரி போட்டு இப்படி மேலே எடுத்துன்னு போகிறோம். இப்படி ரெண்டு வளைச்சிட்டு இப்படி போட்டுட்டு கீழே ஒரு டாட் கோ. ஓ இது வந்து வெறும் கோ. இது டபுள் ஓ போட்டால் ஓன்னு வருதா, கோ சேம் தான். இதே மாதிரி இப்படி போட்டு இப்படி போட்டு இப்படி போட்டுடுறீங்களா, அப்புறம் இப்படி போட்டுடணும். கீழே ஒரு டாட் கோ ரெண்டு மாதிரி போட்டு இப்படி போட்டு இப்படி மேலே எடுத்துன்னு போகிறோம். பண்ணி ஒரு சுழி, அப்புறம் இப்படி மேலே கோ. இது வந்து கௌ. கவுக்கு இது வந்து வெறும் கவ். இதுக்கு இப்படி ரெண்டு மாதிரி போட்டு இப்படி எடுத்துன்னு போகிறோமா, எடுத்துன்னு போயிட்டு இப்படி போட்டோம்ல, அதை இப்படியும் போட்டால் கவு, கீழே ஒரு டாட்டு. ரெண்டு மாதிரி போட்டு இப்படி போட்டு இப்படி எடுத்துன்னு போனோம். இது வந்து கைக்கு எடுத்துன்னு போனோம். இப்படி போட்டால் கவு. ரெண்டு மாதிரி போட்டு இப்படி போட்டு கவு.
கம். இதுக்கு இப்படி போட்டு இப்படி போட்டு இப்படி போடணும். கம் கம். பெரிய முட்டை மாதிரி போட்டு கீழே ஒரு டாட். கம். இதுவே இப்படி போட்டு கஹா. இதுக்கு அதே மாதிரி இப்படி போட்டுக்கோங்க. ஆனால் குட்டி குட்டியாக ரெண்டு முட்டை, கீழே ஒரு டாட். கஹா ரெண்டு மாதிரி போட்டு இப்படி போடுறோம். பக்கத்தில் ரெண்டு குட்டி குட்டி சர்க்கிள், கீழே ஒரு டாட். கஹா. எங்கள் சேனல்லே ஆல இருந்தும் போட்டிருக்கேன், கக்கா கிக்கி வரிசையும் போட்டிருக்கேன். இது நெக்ஸ்ட் மூணாவது வீடியோ கா கா கிக்கி. அந்த வீடியோவும் பார்த்து மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.